சொல்லணும்னு பார்த்தேன். தமிழ்நாடு ஆக்சுவலாக ஸ்லைடு ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகல.
Can we have the slide? Can we move the slide faster, please? Team?
அப்படியா? I want to go to the first.
Can we go to the first slide, please? This one?
Ah next. Yeah yeah next next next.
The next one, please? Next one? Next?
So ஆக்சுவலாக தமிழ்நாடு வந்து இன்னைக்கு சூப்பர் ஸ்டேட்டாக டிக்ளேர் பண்ணியிருக்காங்க.
Yeah, this one.
ஆனால் தமிழ்நாடோட ஹிஸ்டரி எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டேட்டாக இருந்ததில்லை. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு நைன்டீன் ஃபிஃப்டிஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஜிடிபியில் கடைசியிலிருந்து ரெண்டாவது பொசிஷன்ல இருந்தது. ஆனால் இன்னைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டாப்ல இருந்து ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வளர்ச்சியை வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் அடைஞ்சிருக்கு. நீங்க பாவர்ட்டி லெவல் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அறுபத்தி ஒன்பது சதவீதம் பாவர்ட்டி இருந்துச்சு தமிழ்நாட்டில். இந்த மேப்ல தமிழ்நாடு தான் ரொம்ப டார்க் ரெட்ல இருக்கு. இந்த பக்கம் போய் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்ல இருந்து டார்க் கிரீனுக்கு மாறி இருக்கு தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை தமிழ்நாடு அடைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு வந்து ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை பண்ணுது. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்னன்னா, பீகார், உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள் வந்து நேச்சுரல் ரிசோர்சஸ், அக்ரிகல்ச்சர் இதை பேஸ் பண்ணி இருந்த எக்கானமி. அங்க இருந்து தமிழ்நாடு மாத்திரம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் நாலேஜ் எக்கானமியை நோக்கி நகருது. அதுதான் ஒரு மிகப்பெரிய, என்ன சொல்லுவேன்னா, ஹாப் ஸ்டெப் அண்ட் ஜம்ப் மாதிரி பண்றோம். அடுத்த ஸ்லைட் போ. ஸோ அது எப்படி தமிழ்நாடு என்ன நம்ம தலைவர்கள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கேபிட்டல் அப்படிங்கிறத ரீடிஃபைன் பண்றாங்க. ஓல்டு எக்கானமியில இதெல்லாம் கேபிட்டல், ஆனா நியூ எக்கானமில நம்ம மக்கள் தான், இளைஞர்கள் தான், ஸ்டூடெண்ட்ஸ் தான் கேபிட்டல் அப்படிங்கிறத டிஃபைன் பண்றாங்க. நெக்ஸ்ட். ஸோ அதனுடைய ரிசல்ட்டை நீங்க பார்க்கணும்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல தமிழ்நாட்டுடைய படிச்சவங்களோட எண்ணிக்கை என்ன இருந்துச்சுன்னா இருபது சதவீதம் இருந்துச்சு. படிக்காதவங்க எண்பது சதவீதம் இருந்தாங்க. Fast forward to twenty twenty five, அந்த number ninety one percent and nine percent. That is the transformation of how human capital has been unlocked in Tamil Nadu. Next. இதுல சிறப்பா சொல்லணும்னா நம்ம இன்க்ளூசிவ் growth பத்தி பேசுறோம். தமிழ்நாடுனாலே பெண்கள் தான், பெண்கள் முன்னேற்றம். அதுல வெறும் எட்டு பர்சன்ட் படிச்சிட்டு இருந்த பெண்கள் இன்னைக்கு எழுபத்தி நாலு சதவீதம் படிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை தமிழ்நாடு உருவாக்குது. நெக்ஸ்ட்.
இதுல தமிழ்நாடு எப்படி பாக்குதுன்னா, இது எல்லாத்தையும் ஹோலிஸ்டிக்கா பாக்குது. எக்கானமி, எஜுகேஷன், ஹெல்த், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். முதல்ல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, மகிழ்ச்சி முக்கியமா இருக்கா அப்படின்னு பாருங்கன்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் சேர்ந்து தான் தமிழ்நாடு. நெக்ஸ்ட், எக்கானமியில பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நான் சொல்ல தேவையில்லை, நிறைய தடவை பேசிட்டாங்க. Tamil Nadu is kind of like leading state. Number two ஜிடிபியில் இருந்தாலும் மும்பை மும்பையில் இருக்கிற எல்லா கம்பெனிஸும் அங்கே ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கு. அதனுடைய ஜிஎஸ் ஜிஎஸ்டிலாம் எப்படி, சாரி, அதனுடைய ஜிடிபிலாம் எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னு தெரியல. அதெல்லாம் நம்ம பிரிச்சு தமிழ்நாடு கொடுத்தாங்க, நம்ம ஈவன் ஜிடிபியில் கூட நம்ம நம்பர் ஒன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் வந்து உமன், நீங்க இந்த- இந்த இந்த ஸ்லைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்லைடு. ஃபேக்டரிஸ்ல ஒர்க் பண்ற உமன் எம்ப்ளாயீஸ் தமிழ்நாட்டில், இந்தியாவில் நாற்பத்தி மூணு சதவீதம் தமிழ்நாட்டில் மாத்திரமே இருக்காங்க. அதுக்கு அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம். அந்த கேப்பே கிட்டத்தட்ட நாலு டைம். இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே சவுதர்ன் தமிழ்நாட்டில் இருக்கு. நெக்ஸ்ட், தமிழ்நாடோட கான்ட்ரிபியூஷன் டு எக்கானமி. அது இது வந்து இந்த numbers, it speaks for itself. லெதர்ல வந்து இந்தியாவோட மொத்த ப்ரொடக்ஷன்ல forty seven percent, auto parts forty two percent இந்தியாவோட ப்ரொடக்ஷன்ல. நல்லா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட முப்பது மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல ஒரே ஒரு மாநிலம் நாற்பத்தி ரெண்டு சதவீத ப்ரொடக்ஷன் உருவாக்குது. எலக்ட்ரானிக்ஸ்ல ஃபார்ட்டி டூ பர்சன்ட், டெக்ஸ்டைல டுவெண்ட்டி செவன் பர்சன்ட், மெஷினரியில எயிட்டீன் பர்சன்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் நம்ம வந்து கிட்டத்தட்ட லீட் பண்ணிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். நெக்ஸ்ட், எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லுவாங்க, சார் நீங்க ஏன் சார் எஜுகேஷன் வந்து நீங்க தமிழ்நாடு மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணுங்க, ஒரு அமெரிக்காவோட கம்பேர் பண்ணுங்க, ஒரு ச- சைனாவோட கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு போனா, சரி ஓகே, அமெரிக்காவோட கம்பேர் பண்ணலாம்னு பார்த்தோன்னா, ட்ரெஷரி எஜுகேஷன் எடுத்துட்டீங்கன்னா America, I am only talking about three year and four year degrees and not the degrees which is like one or two year certificates. Tamil Nadu even beats America in tertiary education in terms of higher education G E R. Next, health care. Health கேர்ல வந்து we do revolution. World Health Organization says one doctor per thousand citizens. அமெரிக்காவிலே ஒரு டாக்டர் ஃபார் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். தமிழ்நாட்டில் ஒரு டாக்டர் ஃபார் இரநூத்தி ஐம்பது சிட்டிசன்ஸ். இதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஸ்டாண்டர்டை கம்பேர் பண்ணும்போது four times, India standard compare பண்ணும்போது eight times we are better than the standards. Next, so communication எடுத்துக்கோங்க. T V penetration ninety six percent. இதுல ஸ்பெஷலாக சொல்லணும்னா, கலைஞர் டிவி திட்டம் வரும் பொழுது ரெண்டாயிரத்தி ஆறுல வெறும் ஃபார்ட்டி பர்சன்ட் தான் டிவி பெனிட்ரேஷன் இருந்துச்சு தமிழ்நாட்டில். இன்னைக்கு அன்னைக்கு ஒரே ஒரு ஃபைவ் இயர் பீரியட்ல கலைஞர் அதை வந்து எயிட்டி செவன் பர்சன்டா மாத்தினாரு. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து பொலிட்டிக்கலி சாவி ஒரு ஸ்டேட்டா இருக்கு. காரணம்னா அதுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன் டிவைட கலைஞர் அன்னைக்கே கில் பண்ணிட்டு போயிட்டாரு.
அதே மாதிரி high speed internet connection, we have eighty percent penetration. We have hundred and four telephones, including all the two SIM cards we have for every hundred people. Next. See, தமிழ்நாடோட வளர்ச்சி வந்து ரொம்ப இன்க்ளூசிவா இருக்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் இதுதான். ஒரு ஸ்டேட்ல ஆறு functioning airport and and two more new airports are coming up. இந்த மாதிரி ஒரு ஸ்டேட் இந்தியாவில் இல்லவே இல்லை, தமிழ்நாட்டில் மாத்திரம் தான் இருக்கு. ஏன் இப்படி இருக்குன்னா, இத்தனை ஸ்டே இத்தனை ஏர்போர்ட் இருக்குன்னா அத்தனை இடம் வளர்ந்துருக்கணும். அப்படி வளர்ந்திருந்தா மாத்திரம் தான் இவ்வளோ இவ்வளோ ஏர்போர்ட்ஸ் அங்க வரும். நெக்ஸ்ட். ஸோ இந்த மாடல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இன்க்ளூசிவ் மாடல் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஸ்லைட்ல நீங்க அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஒரு சைட்ல எக்கனாமிக் growth, இன்னொரு சைட்ல சோசியல் growth. Tamil Nadu மாத்திரம்தான் எக்கனாமிக் growth-ஐயும் சோசியல் growth-ஐயும் ஒரே சாரா பாக்குது. அதனாலதான் தமிழ்நாடு டாப் லெஃப்ட் கார்னர்ல இருக்கு, டாப் ரைட் கார்னர்ல இருக்கு. ஸோ இப்போ மகாராஷ்டிரா, குஜராத்லாம் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வெறும் பொருளாதாரம் மட்டும்தான், சமூகத்தை பத்தின க- அக்கறை ரொம்ப கம்மியா இருக்கு. அதே சமயத்துல வெஸ்ட் பெங்கால், கேரளா மாதிரி கம்யூனிசம் ரூல் பண்ற மாவட்ட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க mostly labour orient economies. But இது ரெண்டுமே நல்லது இல்ல. Tamil Nadu has figured out a model which is called the Dravidian model, which is an inclusive growth model, which will take the state to the world level. And that is what is the Tamil Nadu model. Next one. The final one or two slides. I think I think I'll finish fast. What I really understood is the fundamental reason why Tamil Nadu has achieved the super state model is these three big people. முதல்ல பெரியார் என்ன பண்றாருன்னா சமூக புரட்சி உருவாக்குறார். சமூக புரட்சி உருவாக்கின மாத்திரம் பத்தாது, அதுக்கப்புறம் அண்ணா வர்றார். அண்ணா என்ன பண்றாருன்னா எல்லாருக்கும் அதிகாரம் வேணும், அதனால என்ன பண்றாருன்னா பொலிட்டிக்கல் ரெவல்யூஷனை உருவாக்குறார். அதுக்கப்புறம் கலைஞர் வர்றார். கலைஞர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா economic, I would call the industrialization of Tamil Nadu, and he creates the industrial revolution. இந்த த்ரீ ஸ்டேஜஸ் தான் வந்து தமிழ்நாடை இன்னைக்கு சூப்பர் ஸ்டேட்டா மாத்தி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இந்த மூன்று தலைவர்களும் பண்ணிட்டாங்க. அதோட தொடர்ச்சியா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இந்த மாதிரி ப்ரோக்ராம் உலகத்தையே கொண்டு வந்து இளைஞர் கையில கொடுத்துட்டோம்னா என்ன பண்ணலாம்னா தமிழ்நாடை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். நெக்ஸ்ட், ஆண்டர்பிரினோரியல் எக்கானமி உருவாக்க முடியும். அதுக்கு இந்த உலகம் உங்கள் கையில் மாதிரியான ஒரு initiative is a fantastic initiative, because I used to say a laptop and A I and an internet connection, if it has, ஆண்டிப்பட்டியில் இருக்கிற ஒருத்தர் சிலிக்கன் வேலியோட கம்பீட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு பாசிபிலிட்டியை முதல்வர் அவர்கள் இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காங்க. அஹ், அஹ், மாணவர்கள் எல்லாரும் அதை பயன்படுத்திக்கிட்டு we should make Tamil Nadu as an entrepreneurial state and build businesses and grow Tamil Nadu to the trillion dollar economy. And as well as if it makes trillion dollar, we will be a G twenty country.
not a state. If Tamil Nadu hits a trillion dollar, we will be one of the G twenty country level economy. Thank you very much.
Beautiful, sir. Beautiful. Very well explained. Very well put together. Thank you so much. ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. எங்களுக்கு கண் எடுக்கவே முடியல, அவ்வளவு அழகா இருந்தது. Thank you so much. இவருக்கு அடுத்து நம்மளுடைய இந்த சூப்பர் ஸ்டார் ஸ்டேட் தமிழ்நாடு, இதை பத்தி பேசுறதுக்காக B M W ஓட managing director Mister Thomas Jose அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். We welcome you onto the stage, sir.
Vanakkam. Unfortunately, that's the only Tamil word I have learned over the last fifteen years. I beg your pardon. So, having seen all these good numbers, thank you very much for the good numbers, and thank you very much for the very well explained economy situation. Um, I have asked myself why so many people, just you students, want to leave the country to learn abroad. The only reasonable answer for that is that you learn what's going on in the world, and then you return back to Tamil Nadu to raise your own company and go again out to the world and conquer the world. Because I feel now Tamil Nadu is really the place to be. I have the honor to be in Tamil Nadu for the last fifteen years, and B M W is located, uh, in, um, Chengalpet for the last nineteen years. And I have to tell you, the hard work and what the Tamil people have taught me brought the plant to the highest rank in B M W. We have the best quality, the highest productivity, and just because of hardworking people who have their heart on the right place. Because all the good numbers we have seen today are not coming from nothing. It's coming from people who know exactly what they do. It's coming from people who have a goal, who want to be somewhere. And this is something we should not forget, because it's because of the hard work of the people. And one word to the administration. Thank you very much. You have done a wonderful job for us as industry to grow. And I can say B M W it market India is the only market with two-digit growth nowadays, and this means a lot for us. I have raised my, the question to myself, why is it so? What makes the Tamil people so extraordinary? And my team have taught me the last fifteen years very, very good lessons. And I have tried to summarize these lessons, sorry, in a small book. It's for who, for who of you cannot speak Tamil, it's Eliya. It's a Tamil word for easy, just to explain it to you. And it says Mastering Simplicity. It's about a young Tamil lady here in Chennai who is conquering the industry by the wisdom of her grandmother. Pati is always giving her a helping hand. And that was inspiring for me because the connection of my associates and all the people I have get to know in, in Tamil Nadu are so connected to their heritage, to the grandparents. They listen to them. And this is a very big strength. And this is something that makes Pavitra in this book very successful. But this is something I always emphasize to bring out to the world. And this is what I mean when you said, if you go abroad, please take always your Tamil heart and your values with you abroad that the people can learn. But please return, learn what they want to know, and please learn different languages. For you as students, very important to understand different cultures and then to conquer them. The next idea I want to give you is about Indian Independence two point oh. What is that meaning? We spoke about China and the, the success story of China. The big difference is China has more independence of technology than all the other countries. What we need to emphasize on, all our technology is based on five or six big tech companies based in U S.
And with the global situation we have right now, we do not want to really dependent on the next country, which is not India. So we should really emphasize on how can we gain more independence from others. India Independence two point zero, as a thought I want to deliver to you. Thank you very much.
Thank you, sir, and congratulations on your Eliya book. Very nice. I read half page of it. By then you finished it. But now that you've written a book, let me ask you a question. What is that one thing that you really like culturally about Tamil Nadu?
That the people are so warm-hearted. This is really the, the biggest point. The ho- uh, hospitality, the openness, the diversity, especially in Tamil Nadu, the diversity, which is a big difference to the northern part of the country. I have experienced this personally, so this is why I love to be here, especially in Chennai.
Thank you. Thank you so much, sir.
Thank you.
Thank you very much.
Thank you. It's yours.
Oh, thank you. Okay, நம்ம இப்ப அந்த முக்கியமான இனாகுரல் இவெண்ட்டுக்கு வந்துட்டோம். உலகம் உங்கள் கையில். இன்னைக்கு இந்த நிகழ்வே வந்துட்டு பத்து லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி, அதாவது லேப்டாப் கொடுக்கறதுக்கான ஒரு இவெண்ட் தான். அதுக்கான தருணம் இது.